எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டத்திலிருந்து உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, சுழியில் 10 சுழி, ராஜா சுழியோடு இருக்க. இதனுடைய முழு விவரத்தையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, வீடியோவை ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.
நாட்டு குதிரையில் ஆண் குதிரை, பல்லு படாத ஒரு குட்டி, 2 வயசுக்கு மேலே இருக்கும். இதனுடைய வயசு கம்மி தான். கலர் பார்த்திங்கன்னா சுரங்கில் வருது. இருக்கிற இடம் சமயபுரத்தில் இருக்க. வண்டி பழக்கம் புது பழக்கம். சுழி பார்த்தா 10 சுழி இருக்குது, ராஜா சுழியோடு இருக்குது. கடிக்கிற பழக்கம் இல்லை, உதைக்கிற பழக்கம் இல்லை. இந்த குதிரையுடைய உயரம் 47 இன்ச் இருக்குது. நல்ல ஒரு குதிரையாக இருக்கும். புதுசாக பழகி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு 4-5 முறை வண்டி மாட்டிட்டாங்க. நல்லா க்ளீனாக போகுது. இன்னும் ஒரு 5-6 முறை வண்டி மாட்டினா நல்லா தெளிவாகிடும். புதுசாக வாங்கி ஓட்டுறவங்களுக்கும் இது அமையும். இதனுடைய விலை 30,000 ரூபா சொல்கிறாங்க. திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் இருக்குது. நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.